வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Kaatumannarkoil லால்பேட்டையில் மிகப்பெரிய நீர் ஆதாரமான வீராணம் ஏரி உள்ளது. இந்த ஏரியின் 34 பாசன மதகுகள் வழியாக சுமார் 44,856 ஏக்கர் விளைநிலம் பயன்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை மக்களின் தேவைக்காக வினாடிக்கு 73 கன அடி நீர் குடிநீராக அனுப்பப்படுகிறது. இந்த ஆண்டு தொடர்ந்து பெய்யும் கனமழையால் இன்று காலை வீராணம் ஏரி ஒரே ஆண்டில் ஐந்தாவது முறையாக முழு கொள்ளளவான 47.50 அடியை எட்டியுள்ளது. தற்போது வீராணம் ஏரி நிரம்பியுள்ளதால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கொடைக்கானல் பிரகாசபுரம் தனியார் பள்ளியில் தமிழ்நாடு யோகாசன சங்கம் சார்பில் 38வது மாநில அளவிலான யோகா போட்டிகள் நடைபெற்றது. தமிழ்நாடு யோகாசன சங்க நிறுவனர் ராமலிங்கம் தலைமை வகித்தார். தனி மற்றும் குழு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டது. 8 வயது முதல் 50 வயது வரையிலான ஆண் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக போட்டி நடத்தப்பட்டது. போட்டியில் திருச்சி, சென்னை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அதிக மதிப்பெண் அடிப்படையில் ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு மெடல், சான்றிதழ் மற்றும் டிராபி வழங்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்ற அனைவரும் தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்தி அணை நீர்மட்டம் 60 அடி. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் அணை நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து 56 அடியை கடந்தது. இதையடுத்து பாசன வசதிக்காக அணையிலிருந்து வினாடிக்கு 1080 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 870 கன அடியாக உள்ளது. அணை நீர் திறப்பால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.